Hi, Doctor Sundar Paramarthalingam. So migraine எங்கே பார்த்தாலும் பத்தில் ஒரு நாலு பேருக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க. அந்த நாலு பேர்ல மூணு பேர் வலி மாத்திரையா போட்டு அந்த migraine அல்சராகவும் மற்ற நிறைய பிரச்சனைகளாகவும் மாத்திட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மைக்ரேன்ங்கிறது எப்படிப்பட்டது, ஏன் ஏற்படுது, இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்தா இதிலிருந்து விடுபட முடியுன்றதை ஷார்ட்டா நம்ம பார்த்துக்கலாம். அப்போ மைக்ரேன்ங்கிறது எது சம்பந்தப்பட்டது? தலையில வருகின்ற ஒரு பிரச்சனை. எங்க வலிக்குதுன்னு சொல்ல அங்க நரம்பு வலிக்கிற மாதிரி இருக்கு சார், பெயின் கில்லர் போட்டால் சரியாகுதுன்னா சரியாகலை. அந்த வலி, அந்த வலியை உணர்கின்ற அந்த உணர்ச்சிகளை கடத்துகின்ற நரம்புகளை நீங்க மந்தப்படுத்துறீங்க. எப்படி ஒருத்தருக்கு ஒரு அடிச்சுட்டு அவனுக்கு சரக்கு அடிச்சு படுத்து தூங்கிடுறாங்கன்னா வலி தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த வலி குணமாகுதா, வலி தெரியாம இருக்குதா? மறைமுகமாக ஒரு போதைப் பொருளை வலி மாத்திரை என்ற பெயர்ல தொடர்ந்து ஒரு வியாதியை குணப்படுத்துவதற்கு பதிலாக இந்த மைக்ரேனுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமாக கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள், குடல்ல அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டுமல்ல ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னாலையும் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மைக்ரேனுக்கு ஆயுர்வேதத்தில் தீர்வு இருக்கா? தீர்வு இருக்குது. எத்தனை பேருக்கு சார் தீர்வு இருக்குது? வந்த நபர்களில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதமான நபர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை ஆயுர்வேதத்தின் மூலமாக கொடுக்க முடியுது. அப்ப ஆயுர்வேதத்தில் என்ன மாதிரியான மருந்துகள் என்ன சார் சொல்லுங்க சார், நான் பக்கத்தில் ஆயுர்வேதிக் ஷாப்ல போய் நான் வாங்கிக்கிறேன். டார்கெட் மருந்துகள்னு எதுவுமே கிடையாது. ஆயுர்வேதம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நபர்களையும் தனித்தனி நபர்களாக பார்க்குது. அவர்கள் உடல், அவர்கள் குடல், அவர்களுடைய என்ன வலிமை, இதன் அடிப்படையில் மருந்துகள் வந்து வடிவமைக்கப்படுது. பொதுவாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? migraine இருக்கிற நபர்கள் இரவு உணவை அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்சா ஏர்லியரா எடுத்துக்கோங்க. எவ்வளவு கம்மியா எடுக்க முடியுமோ அவங்க கம்மியா எடுத்துக்கோங்க. அப்ப இரவு உணவுல நிறைய கார்போஹைட்ரேட் உணவுகளை, மாவுச்சத்துக்கு நிறைந்த உணவை தவிர்த்துக்கிறது நல்லது. பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தலைக்கு ரத்த ஓட்டம் நல்லா பாயணும். எப்படி பாயும்? உங்களால முடிஞ்சா தோப்பு கரணம் போடுங்க, முடிஞ்சா ஜம்ப் பண்ணுங்க. ரெண்டுமே முடியலையா மல்லாந்து படுத்துட்டு ரெண்டு காலையும் மேலே தூக்கி செவுருல வால் சப்போர்ட்ல வைங்க. அப்போ ஒரு எல் ஷேப்ல அப்போ தலைக்கு தேவையான ரத்த ஓட்டங்கள் வரும். கைகள்லையும் உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்கள்லையும் அழுத்தங்கள் அவ்வப்பொழுது ஒரு ப்ரெஷர் நமக்கு கொடுத்துட்டே இருக்கிறது மிகச்சிறந்த நல்ல ஒரு பலன் கொடுக்கும். முக்கியமாக இரண்டு கைகளை மடிக்கும் பொழுது இந்த ஒரு புடைப்பா இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் அதற்கு அடியில உங்களுடைய பெருவிரலையும் வைத்து ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மைல்டா ஒரு பெயின் நீங்களால ஃபீல் பண்ண முடியும். இந்த பெயின் அப்பப்ப நீங்க ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பெயின் வராம தவிர்க்க முடியும். அப்ப மைக்ரேனுக்கு சைக்கோசோமேட்டிக் டிசார்டர், மனம் சம் முக்கியமான ஒரு காரணம். மனம் மகிழ்ச்சியா இருக்கணும். மனம் எப்போ மகிழ்ச்சியா இருக்கும்? சுத்தி உள்ளவங்க நல்ல விஷயத்தை பண்ணா மனம் திறந்து பாராட்டுங்க. ஒரு மேடையில் ஒருத்தர் பேசிட்டு கை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்துங்க. மற்றவர்களை உற்சாகப்படுத்தும் பொழுது, மற்றவர்களோடு அன்பாக பழகும் பொழுது, அவர்களை பாராட்டும் பொழுது உங்கள் மனம் லேசாகும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும். அதன் மூலமாக கூட மைக்ரேனிலிருந்து மிகச்சிறந்த நிவாரணம் அடைய செய்ய முடியும். ஸோ migraine இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம், அஜீரணம் தவிர்க்க வேண்டும், மலச்சிக்கல் இல்லாம பார்த்துக்கணும், மனச்சிக்கல் இல்லாம பார்த்துக்கணும், நல்லா தூங்கணும், உண்ணுகின்ற ஆகாரத்தை நார்ச்சத்துக்கு நிறைந்த உணவை சாப்பிட்டு இயற்கையான ஆயுர்வேத முறைப்படி உங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொண்டால், உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி இயற்கை உணவுகளை உட்கொண்டால் நிச்சயமாக மைக்ரேன்கிறது ஆயுட்காலம் வரை அவதிப்படுகின்ற ஒரு பிரச்சனை அல்ல. குறிப்பிட்ட காலத்திற்குள் அதிலிருந்து வெளிவருகின்ற ஒரு சிறிய ஒரு பிரச்சனையாக நம்ம எடுத்து விடுபட முடியுன்ற ஒரு நம்பிக்கையை விதைப்பதில் JAIKAPEESHA பெருமை கொள்கிறது. அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.